இப்போ வந்து சண்டை போடுற சண்டை போடுறது பார்த்தாலே நிறைய பேர் சண்டை போடாமலே வாழ்க்கையில் வந்திருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் பாருங்கள், எத்தனை பேர் வந்து சண்டை போட்டிருக்காங்க? யார்கிட்டயும் அடித்தடி சண்டை போட்டிருக்காங்களா? நான் இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து நான் யார்கிட்டையும் அடித்தடி சண்டையே போட்டது கிடையாது. அதாவது அவங்களுக்கு நினைவு தெரிஞ்சு போட்டிருக்க மாட்டாங்க. சின்ன வயசில் போட்டிருப்பாங்க, அப்புறம் சண்டையே போட்டிருக்க மாட்டாங்க. அது ஒரு அவமானத்தை தருகிற செயல் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடாமலே வாழ்நாள் முழுதும் வாழ்ந்திருக்காங்க. பார்த்துக்கோங்க. நம்மளும் ஒரு எந்த ஒரு உயிரினமும் ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், சிங்கமாக இருக்கட்டும், சண்டை போடாமல் எந்த ஒரு உயிரினமாவது வாழ்நாள் கடந்து வர முடியுமா? ஆனால் மனிதர்கள் சண்டை போடாமலே வாழ்நாள்களை கடந்து வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க. சண்டை போட்டுட்டு கிடந்த காலம் ஒன்று இருந்திருக்கு. சண்டை சண்டைன்னா அடிதடி சண்டை, வாயால் சண்டை எல்லாருமே போட்டிருப்பாங்க. மெஜாரிட்டி போடாமல் இருக்கவே முடியாது. ஆனால் அடிதடி சண்டை, ஒரு ஆண் வந்து த தன் வயதுக்கு இணையான ஒரு ஆணோடு என்னைக்கா கட்டி பிடிச்சி அடித்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டது உண்டா அப்படின்னு கேட்டால், என் நினைவு தெரிஞ்சு நான் அப்படி பண்ணதே கிடையாது. நான் சின்ன வயசுலேயே நல்லா படிப்பேன், அப்படி அதனால் நான் வந்து எப்போவுமே சண்டை போடுற போட்டது கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் இன்ன வரைக்கும் அந்த மாதிரி சண்டை போட்டது கிடையாது. ஒரு ஆண் வந்து அடிப்பிடி சண்டை போட்டிருக்கானா தனது வயதுக்கு இணையான இன்னொரு ஆணோடு, அதுபோல் ஒரு பெண் வந்து தனது வயதுக்கு இணையான இன்னொரு பெண்ணோட கட்டி பிடிச்சி அடிப்பிடி சண்டை போட்டிருப்பாளா? எத்தனை பெண்கள் போட்டிருக்கோம்? அப்போ சண்டை போடாமலே வாழ்நாளை கடந்து வரும், வாயில தான் சண்டை போடுறாங்க. அப்போ அப்படி அடிதடி சண்டை போடாதவங்களுக்கு அந்த அடிதடி சண்டையை பற்றின ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படி ஒரு இப்போ ஒரு ஆண் வந்து இன்னொரு தனது நினைவு தெரிஞ்சு ஒரு தனது வயதுக்கு இணையான இன்னொரு ஆணோட நான் அடிதடி சண்டையே போட்டது கிடையாது, கட்டி பிடிச்சி அடிதடி ஒருத்தரை அடித்து குத்திக்கிட்டு அந்த மாதிரி நான் சண்டையே போட்டதில்லை அப்படின்னு சொல் அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. அப்போ அவனுக்கு அந்த அடிதடி சண்டை மேலே ஒரு பயம் இருக்கும். அதனால தான் அவன் சண்டை போடாமலே இருந்திருக்கான். எங்கே த சண்டை போட்டு தோற்று அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லி விலகியே நின்று வேடிக்கை பார்க்க. அப்போ சண்டையை பற்றி தப்பாகவே அவர் புரிஞ்சு வச்சுருக்கிறாரு. சண்டையை பற்றின ஒரு தப்பான ஒரு புரிதல் அவருக்கு இருக்கலாம். இந்த மாதிரி சண்டை போடுறது அவமானத்தை தரும். தோத்துட்டோன்னா என்ன பண்ணுறது? ஜெயிச்சிட்டா சந்தோஷம்தான், தோத்துட்டா என்ன பண்ணுறது? அதனால் சண்டை போடாமல் இருப்போம், தோற்று போயிடுவோம் நம்ம. அதனால் இந்த மாதிரி சண்டையில் இந்த மாதிரி போய் சண்டை போட்டு கடைசியில் அசிங்கப்பட்டால் அந்த அசிங்கத்துலேருந்து நம்ம என்றைக்குமே மீள முடியாது. நினச்சி நினச்சி நம்ம அவமானப்பட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் சண்டை போடுற வழக்கமே இல்லை இப்போ. அப்போ என்ன ஆகுன்னா, அப்போ சண்டையை பற்றி அவங்க ஒரு தப்பான புரிதலே அவங்ககிட்ட இருக்கும். சண்டைனாலே அது தப்பு, சண்டைனாலே அந்த தோல்வி என்பது ஒரு அவமானம். ஜெயித்தவங்களுக்கு அது பெரிய வெகுமானம், ஆனால் தோல்வி என்பது தோற்றவங்களுக்கு அது ஒரு அவமானம். அதுக்கு நம்ம சண்டை போடாமல் நம்ம தப்பிச்சிட்டோம், நமக்கு தோல்வியும் கிடையாது வெற்றியும் கிடையாது, நம்ம தான் சண்டையே போடலல்ல, அப்போ தோல்வி கிடையாது. சரி, அவமானத்துலேருந்து தப்பிச்சிட்ட, நீ வெற்றியும் பெறலை அப்படின்னு. ஏன்னா சண்டை போட்டால் தானே உனக்கு வெற்றி கிடைக்கும், சண்டை போட்டால் தான் தோல்வியே கிடைக்கும். ச அப்போ யாருக்கு வந்து தோல்வி கிடைக்கும் அப்படின்னா சண்டை போடுறவங்களுக்கு தான் தோல்வி கிடைக்கும், போடாதவங்களுக்கு வெற்றியும் கிடைக்காது தோல்வியும் கிடைக்காது.
அப்போ சண்டை போடுறதே இங்கே பெருமையான விஷயம். நான் சண்டை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு பெருமையான விஷயம் என்னை பொறுத்தவரையில். ஏன்னா சண்டையே போட்டது கிடையாதுப்பா, அது என்ன அப்போ அதை பற்றின ஒரு அனுபவமே. ஒருத்தனை ஒருத்தன் உன்னை அடித்து போட்டான்னா உனக்கு என்ன மாதிரியான உணர்வு ஏற்படும்? உனக்கு அவமானம் ஏற்படுமா? ஒருத்தர் உன்னை அடிக்கிறான், கையெடு குத்துறான், நீ வாயால் சண்டை போட்டிருப்ப. ஆனால் நீ ஒரு ஒரு ஆணோடு நீ சண்டை போடுற, அவன் உன்னை அடிக்கிறான், முதுகில் அடிக்கிறான், நீ அவன்கிட்ட அடி வாங்கிட்டு தோற்று போகிற, அல்லது நீ அவனை அடித்து நீ ஜெயிச்சிடுற. இந்த மாதிரியான உணர்ச்சிகள் உனக்கு ஏற்பட்டிருக்கா? இல்லை, எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் யாருக்கிட்டே அடித்தடி சண்டையே போட்டது கிடையாது அப்படின்னா உனக்கு இந்த மாதிரியான அனுபவங்களே உனக்கு இல்லை. அப்போ சண்டையை பற்றி நீ தப்பாகவே நினச்சிருப்ப. அல்லது சண்டை போட்டால் இந்த மாதிரி அவ அவமானம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வெளியிலேருந்தே வேடிக்கை பார்த்துட்ருக்க. அப்போது சண்டை போடுறவங்களுக்கு தான் வெற்றியும் கிடைக்கும், சண்டை போடுறவங்களுக்கு தான் தோல்வி கிடைக்கும். சண்டை போடாதவங்களுக்கு தோல்வியும் கிடைக்காது, வெற்றியும் கிடைக்காது. அதனால் இந்த இந்த சண்டைகளை கடந்து வரணும். அதுக்காக இப்போ இந்த பெரிய வயசில் கூட சண்டை போடணுங்கிறாங்க. ஆனால் சின்ன வயசுலையாவது போட்டிருக்கணும். அந்த சின்ன வயசில் நம்ம அந்த அனுபவங்களை கடந்து வந்திருக்கணும். சண்டை போட்ட அனுபவம் நம்ம இப்போ காதலிக்காமலே வாழ்க்கை கடந்து வராங்க பாருங்க. நான் காதலிச்சதே கிடையாது அப்படிங்கிறாங்கல்ல. அப்போ அதுவும் அதுவும் ஒரு அதை வந்து பெருமையாக சொல்ல முடியாதுல்ல. அதையும் வந்து ஒரு கா காதலிச்சதே கிடையாது, அதில் தோல்வியும் காதலில் நீ தோல்வி அடைஞ்சதும் கிடையாது, வெற்றி அடைஞ்சது. ஏன்னா நீ காதலிச்சதே கிடையாது, அது வந்து பெருமை கிடையாது. காதலிக்கிறவங்களுக்கு தான் தோல்வியும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். காதலிக்காதவங்களுக்கு காதலிக்காதவங்களுக்கு காதலில் தோல்வி கூட கிடைக்காது. அதுபோல் தான் இந்த சண்டைங்கிறது இருக்குல்ல, சண்டை போடுறது வந்து சண்டை போடுறதே ஒரு பெருமை. நான் சின்ன வயசில் சண்டை போட்டிருக்கேன், நான் தோற்றுருக்கேன், என்னை வந்து ஒருத்தன் அடிச்சிருக்கான், நான் அவனுக்கு பயந்து ஓடி இருக்கேன், அவன் என்ன தெரத்தி தெரத்தி அடிச்சிருக்கான், அது இன்றைக்கி நினைக்கும்போது எனக்கு பெருமையாக இருக்குது, சிரிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட எனக்கு உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருக்கா? அது மாதிரி அப்போ எனக்கு இருக்குது அப்படின்னு நான் நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இல்லை என்ன மாதிரி இன்னொருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல நீங்கள் ஏதாவது இல்லை எனக்கு அந்த மாதிரி எந்த அனுபவமும் இல்லை, நான் யாரோடையும் சண்டை போட்டதே இல்லையே, சண்டை போ அந்த மாதிரிலாம் அடி அடி சண்டையே போட்டது இல்லையே, எனக்கு அப்படி ஒரு அனுபவமே இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு அது வந்து பெருமையாக பெருமையான விஷயமா இல்லாமல் உங்களுக்கு கவலை இல்லை, கவலையாக இருக்கும். நான் இந்த மாதிரி அனுபவங்களை சந்தித்து வரல. ஏன்னா இந்த வன்முறை பற்றின பயம் இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த அடிச்சிருவாங்க, கடிச்சிருவாங்க, குத்திடுவாங்க, வெட்டிடுவாங்க, இந்த மாதிரி பயம் இருக்குது பாருங்கள். இதுவே வந்து நாம் வந்து எந்த விஷயத்துக்கும் போயிடக்கூடாது அப்படி ஒரு தைரியம் இல்லாமல் போயிடும். இது வந்து சாதாரண விஷயந்தான். நீ அடித்தடி சண்டை போடுறல, சின்ன வயசில் அடித்தடி சண்டை போட்டு போதுமான அளவுக்கு நீ அடித்தடி சண்டை போட்டு அதை கடந்து வந்திருக்கணும். வந்துட்டால் இந்த வன்முறையை பற்றின பயமே இருக்காது. நீ இந்த வன்முறைக்கு பயந்துக்கிட்டு அடக்கி வாசிக்கிறது, ஒடுக்கி வாசிக்கிறது, எந்த வம்பு தும்புக்கும் நம்ம போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையில் நம்ம சிக்கிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்கெலாம் என்ன காரணம்னா, இந்த மாதிரி இந்த அடிதடி, ஒருத்தர் அடி வாங்குறது அவமானம், சண்டை போடுறது அவமானம், நம்ம ஏதாவது பிரச்சனைக்கு போனால் அவங்க நம்மளை அடிப்பாங்க, போலீஸ்காரங்க அடிப்பாங்க, அல்லது வந்து யாராவது அடிப்பாங்க, அப்போ அது வந்து நமக்கு அவமானம் போயிடும். ஒரு ஒரு விஷயத்துக்காக நம்ம போராடுறோம் அப்படின்னா நம்ம யாராவது அடிப்பாங்க, நியாயத்துக்காக தான் நம்ம போராடுறோம். அப்போ யாராவது அடித்தாங்கன்னா அது அவமானம். அதனால நம்ம வந்து நியாயத்துக்காக போராடுகிற திறனும் அறிவும் நம்மக்கிட்ட இருந்தால் கூட நாம் என்ன பண்ணுவோம்னா சண்டை போடாமல் இருப்போம். நம்ம அதற்கான முயற்சி, நியாயத்துக்காக போராடாமல் இருப்போம், ஒரு பிரச்சனையில் சிக்காமல் இருப்போம், பாதுகாப்பாகவே வாழ்க்கையில் பெரும்பகுதியை கடந்து வந்திருப்போம். அதுக்கு காரணம் என்னது? இந்த மாதிரி சண்டை போடுகிற அனுபவம் சின்ன வயதில் இல்லை. சண்டை போடுறது சாதாரண விஷயந்தான், அது பெருமைக்குரிய விஷயந்தான். நம்ம தோத்தா கூட இன்றைக்கி கூட நான் என் சின்ன வயசில் வந்து நான் தோற்றுருக்கேன் ஒருத்தர்கிட்ட. வீணாக போய் ஒரு ஒரு பையன்கிட்ட நம்ம ரெண்டு சண்டை போடுமான்னு சொல்லி அவன்கிட்ட சண்டை போட்டு அவன் என்ன அடித்து போட்டான். அது இன்றைக்கி நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது, சிரிப்பாக இருக்கும். ஆனால் இதே இதே இது வந்து ஒரு கட்டத்தில் நான் நினச்சி நினச்சி அசிங்கப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி அது எனக்கு வந்து அசிங்கமாக தெரில, அது ஒரு அனுபவமாக தெரியுது, அது ஒரு பெருமையாக இருக்குது. அதில் தோல்வி தான், நான் அடைஞ்ச தோல்வி தான், ஆனால் அது எனக்கு பெருமையாக இருக்குது. அப்போ அதற்கு ஒரு அதற்குரிய மனப்பக்குவத்தை நான் இன்று பெற்றிருக்கிறேன். அந்த மனப்பக்குவத்தை அந்த மனப்பக்குவத்தை எப்படி பெறுவதுன்னு நான் இன்னொரு வீடியோ போடுறேன். ஆ இந்த மாதிரி சண்டை போடுறதே ஒரு பெருமை. அப்போது நம்ம அந்த நிறைய சண்டை போட்டவங்கள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய துணிச்சலாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த அடிதடிக்கு பயப்பட மாட்டாங்க. ஏன்னா நிறைய அடி வாங்கியிருப்பாங்க. அது ஒரு அவமானமாலாம் நினைக்கும், அது ஒரு அனுபவமாக பார்ப்பாங்க. ஏன்னா அந்த துணிச்சலுக்கு தான் அவங்களுக்கு அந்த அனுபவம் பரிசாக கிடைக்குது. அடி வாங்குகிற அனுபவம் கூட அவர்களுக்கு இருக்கிற துணிச்சலுக்கு கிடைக்கிற பரிசு. அந்த துணிச்சல் இல்லாமல் எதுக்கு வம்புன்னு சும்மா இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு அந்த அடி வாங்குகிற அனுபவம் கூட கிடைக்காது, அந்த அனுபவமே கிடைக்காது. அவங்க எப்போவுமே பயந்துகிட்டே இருப்பாங்க, இந்த அடி வாங்குறது அவமானம் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பாங்க. அடி வாங்குறது அவமானம் இல்லை, அது ஒரு அனுபவம், அது ஒரு பெருமையான ஒரு விஷயம். ஏன்னா நீ ஒரு நல்ல விஷயத்துக்காக தானே போய் ஒன்று அடிக்கிறாங்க அப்படிங்கும்போது அது ஒரு பெருமை தானே. நல்ல விஷயத்துக்காக போகும்போது ஒன்று அடிக்கிறவங்களுக்கு தான் அது அவமானம். நல்ல விஷயத்துக்காக நீ போராடுற அப்படின்னா உன்னை அடிக்கிறான் பாரு ஒருத்தன், அவனுக்கு தான் அது அவமானம். அந்த மாதிரி அடியை பற்றின ஒரு புதிய பரிமாணங்கள் எப்போ கிடைக்கும்? நீ அடிதடியெல்லாம் கடந்து வரணும், அடி நிறைய படணும், நிறைய நல்ல விஷயத்துக்கு. அப்போ அடி ப அடி கூட நமக்கு எப்போ தெரியுமா அவமானமாக தெரியாது. ஒருத்தர்கிட்ட அடி வாங்குகிறோம், அவர் நம்மளை நல்லா அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, அதெல்லாம் நினச்சா கூட நமக்கு பெருமையாக இருக்கும். எப்போ தெரியுமா? நம்ம நியாயத்துக்காக, நம்மக்கிட்ட நியாயம் இருந்தால், நியாயத்துக்காக நம்ம அடி வாங்கியிருந்தா அது நமக்கு பெருமையாக இருக்கும். பெருமை. அல்லது கடந்த காலத்தில் நம்ம வந்து ஒரு நம்ம மேலே தப்பு இருக்குது, நாம் அடி வாங்கினதுக்கு நாமளே காரணம், வம்புக்காக வழியாக போய் நம்ம ஒருத்தனை சண்டைக்கு எடுத்து நாம் அடி வாங்கணும் அப்படின்னா அது அதை நான் இன்றைக்கி நினைக்கும் போது எனக்கு அவமானமாக இருக்காதா அப்படின்னு கேட்டால் இருக்காது. இன்றைக்கி நீங்கள் ஒழுங்காக இருந்தால் இருக்காது. நீங்கள் என்றைக்கோ தப்பாக இருக்கும்போது நீங்கள் அடி வாங்கியிருக்கலாம். இன்றைக்கும் தப்பாகவே இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அன்றைக்கும் அது அவமானம், இன்றைக்கும் அவமானம். அன்றைக்கி இருந்த மாதிரியே தப்பாகவே இன்றைக்கும் இருக்கீங்க அப்படின்னா இருக்கீங்க அப்படின்னா அன்றைக்கும் அது உங்களுக்கு அடி வாங்கினீங்கல்ல, நீங்கள் தோற்று போனீங்களா, ஒருத்தன் உங்களை ஓட விட்டு அடிச்சிருப்பாங்கள்ல, அது அன்றைக்கும் அவமானம், இன்றைக்கும் அவமானம். அதே நேரத்தில் அன்றைக்கி நீங்கள் தப்பாக இருந்தீங்க, உங்களை ஒருத்தன் அடித்தான், ஓட விட்டு அடிச்சிருப்பான். ஆனால் இன்றைக்கி நீங்கள் சரியாயிட்டீங்க, நேர்மையாயிட்டீங்க, ஒழுக்கமாயிட்டீங்க. அப்போ இன்றைக்கி நீங்கள் அடி வாங்கினீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் அடி வாங்கினீங்க பாருங்கள், அதை நினச்சி பார்த்தா இன்றைக்கி நீங்கள் உங்களுக்கு வந்து அது அசிங்கமாக தெரியாது, பெருமையாக இருக்கும், சந்தோஷ சிரிப்பாக கூட இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் அன்னைக்கு அன்னைக்கு இருந்த மாதிரி தப்பான ஒரு ஆளாக இல்லை, இன்றைக்கி நீங்கள் நேர்மையாக மாறிட்டீங்க, ஒழுக்கமானவராக மாறிட்டீங்க.
இந்த மாதிரி கடந்த கால அனுபவங்களை வந்து நம்ம வந்து அவமானமாக ஏன் நினைக்க நினைக்காமல் இருக்கிறதுக்கான வழிமுறை என்னென்னா, கடந்த காலத்தில் நீங்கள் ஏன் அவமானப்பட்டீங்க? தப்பாக இருந்திருப்பீங்க, அதனால் அவமானப்பட்டிருப்பீங்க. நிகழ்காலத்தில் நீங்கள் தப்பாக இல்லை, நீங்கள் ஒழுக்கமாக நேர்மையாக மாறிட்டீங்க அப்படிங்கும்போது கடந்த கால அனுபவங்கள் வந்து உங்களுக்கு அவமானமாக இன்றைக்கி தெரியாது, இன்றைக்கி தெரியாது. அதே நேரத்தில் நீங்கள் அடி வாங்குறது வந்து ஒரு நேர்மையான ஒரு நல்ல விஷயத்துக்காக அடி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நேர்மையாக உங்கள் ஒரு நியாயத்துக்காக நீங்கள் போராடுறீங்க, அப்போ உங்களை அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த அடியெல்லாம் அவமானம் கிடையாது. அடிக்கிறவங்களுக்கு தான் அது அவமானம். அந்த அனுபவம் என்பது உங்களுக்கு வெகுமானம். அதனால் இந்த அடிதடியெல்லாம் நம்ம வந்து கடந்து வரும்போது, கடந்து வந்தால் தைரியம் வரும். இந்த அடிதடிக்கு பயந்துக்கிட்டே சின்னதாக ஒருத்தரை அடிச்சிருவேன்னு சொன்னாலே ஒருத்தருக்கு அது அவமானமாக தெரியும். அடிச்சிட்டாலே பெரிய அவமானமாக இருக்கும். அப்போ இந்த அவமானம் இதெல்லாம் வந்து ஒரு தவறான புரிதல். அப்போ அடிதடி நிறைய அடி வாங்கிட்டு வர்றவங்க பார்த்திங்கன்னா தைரியமாக இருப்பாங்க, அவங்களுக்கு பயப்படவே மாட்டாங்க. நிறைய நண்பர்களோடு சண்டை போட்டு அடிதடி போடுறது, வேறு யார்கிட்ட அடி வாங்கியிருக்கிறது, அடி வாங்கி நிறைய வருவாங்க பாருங்கள். அடி வாங்குறது, திட்டு வாங்குறது, அசிங்கப்படுறது, எல்லாத்தையும் கடந்து வர்றாங்க பாருங்கள். இவங்களுக்கு இந்த அடிதடியை பற்றின பயம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் தைரியமானவர்களாக இருப்பாங்க. இப்போ யார் பயப்படுவாங்கன்னா, எந்த நான் சின்ன வயசுலேருந்து நான் விவரம் தெரிஞ்சு நான் யார்கிட்டையும் அடி வாங்கினது கிடையாது. அதாவது என் நண்பர், அதாவது வாத்தியார் அடிக்கிறது வேறு, வாத்தியார் அப்பா அம்மா அடிக்கிறது வேறு. ஆனால் என் என்னுடைய வயது நண்பர்களிடம் நான் சண்டை போட்டு அடிதடி போட்டு நான் எனக்கு நினைவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க. வாயால் சண்டை போடுறது பெரும்பாலும் எல்லோரும் போட்டிருப்பாங்க. ஆனால் அடிதடி ஒருத்தரை அடிக்கிறோம்ல, அது வந்து அந்த அடி வாங்கின அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கு இருக்காது. அடி கொடுத்த அனுபவம் கூட இருக்காது நிறைய பேருக்கு. இவங்களுக்கு அந்த வன்முறையை பற்றின பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தரை நம்மளை அடித்தா நமக்கு எப்படி அவமானமாக இருக்குமோ, பயங்கரமாக இருக்குமோ, அப்புறம் அதை வந்து அதில் வந்து நம்மளால் மீளவே முடியாதோ, அதை நினச்சி நினச்சி நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்போமோ அப்படின்னு நினச்சி அந்த அடியை அந்த அடி வாங்குறது இருக்குல்ல, அந்த அனுபவங்களை நினச்சி அவங்க தப்பாகவே புரிஞ்சு வந்துட்டு இருப்பாங்க. அதை பற்றி பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு சாதாரண விஷயம், மறந்துடும், அவ்வளோ ரொம்ப ஈஸியான. அப்போ அதெல்லாம் கடந்து வரணும். இப்போ வந்து காந்தி காந்தி எத்தனை பேர்கிட்ட வெள்ளைக்காரங்கிட்ட அடிமா அடி வாங்குறாரு தென்னாப்பிரிக்காட்ட, ஆனால் அவர் மன உறுதியோடு தான் இருக்கார். இப்போ ஆடு மாடுகள்லாம் சண்டை போடுது, நாய்கள்லாம் கடித்து கொ சண்டை போடுது, ஆனால் அவைகள் எப்போதும் அதை உடனே மறந்துடுது பாருங்கள். அது காரணம் அந்த வன்முறையை பற்றி அது சரியாக புரிஞ்சு வந்திருக்கு. வன்முறைங்கிறது அது சர்வசாதாரணம் அதுக்கு பிற உயிரினங்களுக்கு. ஆனால் மனிதர்கள் அடிதடியை பார்த்து பயப்படுறாங்க. காரணம் அடிதடி அனுபவங்கள் இல்லாமலே வாழ்க்கையை கடந்து வராங்க. பிறரை அடித்த அனுபவம் கிடையாது, அடி வாங்கின அனுபவம் கிடையாது. நல்லா அடிதடி அனுபவங்களை கடந்து வராங்க பாருங்க. நல்லா அடி வாங்குறவங்க, அடி கொடுத்தவங்க, அடிதடி வாழ்க்கையில் நிறைய அடி வாங்கிட்டேன், அதாவது அடின்னா அடி கையால் அடிக்கிறது தான். நிறைய அடி வாங்கிட்டேன், அடியும் கொடுத்துருக்கேன், நிறைய வாட்டி தோற்றுருக்கேன், நான் நானும் சில சமயங்களில் ஜெயிச்சிருக்கேன் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்கு இந்த வன்முறையை பற்றின பயம்லாம் இருக்குது. வன்முறையை பார்த்து பயந்து போய் எந்த செயலையும் செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அடிச்சிருவாங்களோ அப்படின்னு தைரியமாக செய்வாங்க.
அதனால் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழணும். இந்த மாதிரி அடிதடி அடிதடி அடிக்கிறது, சண்டை போடுறது, அந்த மாதிரி ஒரு உணர்வுபூர்வமான வாழ்க்கை வாழணும். இன்றைக்கி ஏன் அந்த அடிதடியை பெரும்பாலும் அடிதடியே நான் பண்ணதில்லைன்னா உணர்வுபூர்வமாக வாழாமல் ஒரு மிஷின் மாதிரி வராங்க அப்படின்னு அர்த்தம். அவங்களுக்கு தான் நான் யாரையும் அடித்தது கிடையாது, யார்கிட்டையும் அடி வாங்கினது கிடையாது. ஆனால் டீச்சர்லாம் அடிச்சிருக்காங்க, எங்கள் அம்மா அடிச்சிருக்காங்க, அப்பா அடிச்சிருக்காங்க. ஆனால் என் வயசுக்கு இணையாக இருக்கிற ஒரு பையனை போய் நான் அடித்தது கிடையாது. அப்படி பார்த்தா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமலே வருவாங்க. காரணம் இந்த வன்முறைக்கு பயந்து போய் தான். ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பு க்ளோஸாக போகும்போது சண்டைகள் வரும், அடித்தடி வரலாம். அப்படிங்கிற போது தான் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸே இல்லாமல், எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் தானே உனக்கு முரண்பாடே வரும். எல்லாத்தையும் நீ சின்ன வயசுலேருந்து விலகி நின்று வேடிக்கை பார்க்க கற்றுக்கிட்ட. ஒரு அம்மா அப்பா அப்படியே சொல்லி கூட வளர்ப்பாங்க, எதையும் வேடிக்கை பாரு, யாரோடையும் பழகாத அப்படி. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமலே வர்றாங்க பாருங்க. இவங்களுக்கு இந்த வன்முறை பற்றின பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நல்லா அடிக்கடி வாங்குறவங்க, அடி கொடுக்குறவங்க, அடி வாங்கினவங்க சின்ன வயசில் இவங்க இவங்களுக்கு உறவு முறையில் நல்ல ஈரு ஒரு உறவை பார்த்து பயப்படவே மாட்டாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யார்கிட்டையும் நல்லா பழகுவாங்க. நல்லா சின்ன வயசுல அடி வாங்கி பழ பழகுனவங்க, அடி கொடுத்து பழகுனவங்க, சண்டை போட்டு பழகுனவங்க, அடி வாங்கி சண் அந்த அடித்தடி சண்டை போட்டு கடந்து வராங்க பாருங்கள் வாழ்க்கை. இவங்க வந்து உறவு முறையை பார்த்து அவ்வளோ ஈஸியாக பயப்பட மாட்டாங்க. எந்த யாராக இருந்தாலும் நல்லா பழகுவாங்க. அது உறவு முறையினாலே இந்த அடிதடிலாம் இருக்கும். அதனாலே நிறைய நண்பர்கள் இல்லாமலே வருவாங்க. அந்த உறவு முறை இல்லாமலே வந்துட்டுருப்பாங்க. எவ்வளோ பெரிய அதான். அதனால் ஒரு உணர்வுபூர்வமான வாழ்க்கைங்கிறது சண்டை போடுறது இதெல்லாமே அடங்கும் தான்.